ஹாய் மக்களே, இன்னைக்கு பூ கட்ட தெரியாதவங்க எப்படி பூ கட்டலாங்கிறத சொல்லி கொடுக்க போறேன். இந்த பாருங்க, நூல் இருக்கு பாருங்க, நூல்லையும் கட்டலாம், நார்லையும் கட்டலாம். இந்த பாருங்க, இந்த குச்சி, நான் என்ன குச்சி எடுத்திருக்கேன்னா வேப்பங்குச்சி எடுத்திருக்கேன். நீங்க விளக்கமாத்து குச்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா டெம்பரா இருக்கும், கொஞ்சம் திக்கா இருக்கும், நமக்கு கட்டுறதுக்கு வசதியா இருக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நூலை வச்சுக்கிட்டு இந்த இப்படி வச்சுக்கிட்டு ஒரு சுத்து சுத்துங்க. சுத்திட்டு இந்த இருக்கு பாருங்க, நூல் பாருங்க, நல்லா கையை பாருங்க. இந்த பாருங்க, இப்படி, அதாவது இந்த இப்படி இருக்குல்லங்க, இந்த நூலை கொண்டு வந்து இதுல மாட்டணும். நல்லா பாத்துக்கோங்க, இந்த நூலை கொண்டு வந்து இதுல மாட்டணும். இதுதான் நூல் கட்டுறது. அடுத்து ஒண்ணு, உங்களுக்கு வந்து முதல்ல எடுத்த உடனே நூல் வந்து அவுந்து உழும், பரவாயில்ல, கட்ட கட்ட வந்துடும். கேப் விட்டு தான் கட்ட வரும். எடுத்த உடனே உங்களுக்கு பக்கத்துல கட்ட வராது. அப்ப என்ன பண்ணணும், குச்சி உதிரும், ஒடிஞ்சு விழும், பயப்படாதீங்க, மறுபடியும் மறுபடியும் கட்டி பழகுங்க. இந்த பாருங்க, ஒரு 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 மழுக்கு போட்டாச்சு. மழுக்குன்னா ஒரு ஒரு சுத்து சுத்திட்டு இந்த பாருங்க, இப்படி வச்சுட்டோமா கைய, இந்த நூலை கொண்டு வந்து இப்படி போடணும். போட்டாச்சா? பண்ணியாச்சுங்களா? பண்ணியாச்சு. இன்னும் அடுத்து என்ன பண்ண போறோம், மூணாவது இந்த பாருங்க, அப்படி ஒரு சுத்து சுத்தி அப்படி கொண்டு வந்து அப்படி போட போறோம். ஈஸியா. இது வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சிரமமா தெரியும், போக போக இந்த பாருங்க, ஒரு சுத்து சுத்தியாச்சு.
பொறுமையாக அந்த அதை அதை அப்படி பொறுமையாக காமிங்க.
இந்த பாருங்க, இந்த இது இப்படி போய் இப்படி போடணும். இது வந்து அடிப்படையே இதுதாங்க. நீங்க குச்சியை வச்சு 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 எவ்வளவு பக்கத்துல நெருக்கி கட்ட முடியுமோ. இந்த பாருங்க, ஒரு சுத்து சுத்தியாச்சு. இது பண்ணி இந்த பாருங்க, இந்த நூல், இந்த நூலை கொண்டு வந்து இதுக்குள்ள, இந்த பாருங்க, இதுக்குள்ள இப்படி விட்டு இப்படி எடுத்து இப்படி இழுக்கணும். ஈஸியா பண்ணலாம். பூ கட்ட தெரியாதுன்னா சொல்லவே கூடாது. லேடிஸா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சித்திரமும் கைப்பழக்கமும் சென்னா வாய்ப்பழக்கம்பாங்க. இந்த பாருங்க, நம்ம கைப்பழக்கம், சித்திரமும் கைப்பழக்கமும்பாங்க. நம்ம எதெல்லாம் பழகிக்கிறோமோ அது ஒரு நாளைக்கு நமக்கு நேரத்துக்கு நமக்கு யூஸ் ஆகும். இந்த பாத்தீங்களா, கட்டியிருக்கேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி கட்டணும். இதெல்லாம் நல்லா கட்டி உதிராம நெருக்க கட்ட ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நம்ம எந்த பூவை கட்டுறதுங்கிறது உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, அந்த குச்சி கட்டி நம்ம பழகுன பிறகு இந்த சின்ன சின்ன பூ, நம்ம பூ கட்டினது போக சின்ன சின்ன பூ இருக்கும் பாருங்க, அதை எடுத்து இந்த பாருங்க, இது கூட கட் ஆயிடுச்சு பாத்தீங்களா. இப்படிதான் கட் ஆகும் ஃபர்ஸ்ட். சின்ன சின்ன பூவை எடுத்து பாருங்க, பூ படத்துக்கு கட்டி கட்டி பாத்தீங்கன்னா வந்துரும். உங்களுக்கு எப்படி முடியுதோ, நெருக்க கட்ட தெரிஞ்சா நெருக்க கட்டலாம். ஃபர்ஸ்ட் இப்படிதான் வரும், முதல்ல இப்படிதான் கட்டி பழகணும். இந்த பாருங்க, பூ உதிரும், பூ கட்டாகும், பயப்படக்கூடாது. கட்டிக்கிட்டே இருக்கணும். கட்ட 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 தான் வரும். அதுக்கப்புறம் கட்ட கட்ட என்னோட வீடியோ பார்த்து பார்த்து பழகுனீங்கன்னாவே ஈஸியாக பழகிடலாம். இந்த பாருங்க, எங்கே பிடிக்கிறீங்களோ அந்த இடத்துலயே பூவை இறுக்கி பிடிக்கணும். இந்த பாருங்க, எந்த இடத்துல பிடிக்கிறீங்களோ காம்பை தான் கண்ணா பிடிக்கணும். பூவை பிடிச்சிங்கன்னா பூ நசுங்கிடுமா, தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, கட்டா கட்டா கட்ட சித்திரமும் கைப்பழக்கமும். எப்படி இருந்த பூனாலும் சரி, இங்கே கட்ட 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 இந்த பாருங்க, பிஞ்சு போன பூவை கூட நான் கட்டி காட்டுறேன் பாருங்க, ஈஸியாக கட்டலாம். இங்கே பாருங்க, கட்டிட்டோமா? பிஞ்சு போன பூ சாமிக்கு போடுறதுக்கு யூஸ் ஆகும். சரி மக்களே, பார்த்தீங்களா? கட்டி பழகுங்க. ஓகே, பாய். அதுக்காண்டி கட்டின வரைக்கும் உங்களுக்கு காட்டுறேன், வீடியோ லாங் ஆகிடுங்கிறதுக்காண்டி. சரிங்களா? பாய். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அடிங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைவ்க்கு வாங்க.
பாருங்க, ஒரு பூ வச்சு இன்னொரு பூ வச்சு சுற்றி சொல்லி கொடுத்த மாதிரி பூ கட்டிட்டு இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு ரெண்டு முடிச்சு போடணும். ஏன்னா அந்த பூ நகண்டு வராமல் இருக்கிறதுக்கு ரெண்டு முடிச்சு போட்டுடணும். அடுத்து புதுசாக கட்டுறவங்களுக்கு இவ்வளோ நெருக்கி வராதுங்க.
கட்டுறது.
எப்படி கட்டிட்டு சுற்றி கிராஸில் கொண்டு போய் பூ வச்சிடணும். இது பாருங்கள், இந்த கிராஸில் கிராஸில் பூ வச்சிங்கன்னா பூ நெருக்க வரும். இந்த பாருங்க, கையவே பாருங்க, நான் எப்படி கொண்டு வரேன்னு பாருங்க. கிராஸில் கிராஸில் பூ கொண்டு வந்தீங்கன்னா சரியாக இருக்கும். பூவை நசுக்காமல் கட்டணும், பூவை நசுக்காமல் கட்டணும்.
பூவை கட்ட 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 உங்களுக்கு வந்துருங்க. என்னடா பூ நமக்கு சரியாக கட்ட வரமாட்டேங்குது, நெருக்கி கட்டுறாங்க, நமக்கு கட்ட முடியல, உதிருது. ஃபஸ்ட்டு அப்படி தாங்க இருக்கும். போக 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 பூ கட்ட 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 நெருக்கி வந்துடும், உதிராமல் இருக்கும், அறுக்காமல் வரும். எல்லாமே நீங்கள் கட்டி கட்டி ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப தான் பூ கட்டுறது வரும். பூ கட்டாகவும் செய்யும். வீக்காக இருந்ததுன்னா அந்த காம்பு கட்டாகும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, மாலை மாதிரி இருக்குதுங்களா? எப்படி பாருங்க, மாலை மாதிரி கட்டியிருக்குமா? ஃபுல்லாக கட்டி நான் காட்டுறேன் பாருங்க. பாருங்க எவ்வளோ அழகா உருட்டி கட்டியிருக்கோம் பாருங்க. மலர்ந்து இன்னும் மலர மலர அப்படியே நெருக்க மாலை மாதிரி இருக்குங்க. நம்ம வேஸ்ட் ஆகாம பிஞ்சு காய் எல்லாத்தையுமே கட்டிட்டோம். முதல் ஸ்டெப்பு குச்சி, நம்ம குச்சியில கட்டுறது. ரெண்டாவது ஸ்டெப்பு இந்த பூ. மூணாவது ஸ்டெப்பு நம்ம நெருக்க கட்டணும் பார்த்தீங்களா, அந்த பூ நல்லா இருக்கும். ஓகேங்களா?